அனைவருக்கும் வணக்கம். இது மீனாட்சியிலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எறா முட்டை தொக்கு செய்ய போகிறோம். வாங்க இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளியை நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. பூண்டை தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2 முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எறாவை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க சமைக்க போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டியை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுத்த பருப்பு, ஜீரகம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி கிளறி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறமா தக்காளி, தட்டி போட்டிருக்க பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுருக்க எறாவை சேர்த்துக்கிறோங்க. இப்போ எறாவை சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. வாஷ் பண்ணும் போதே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்ததுனால இதில் கொஞ்சோண்டு சேர்த்தா போதுங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் இது சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்புங்க தேவையான அளவுக்கு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு 4 மினிட்ஸ் அளவுக்கு மூடி வைங்க. 4 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தா நல்லா வெந்திருக்குங்க எறா. இப்போ பார்த்தீங்கன்னா 4 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். 2 முட்டை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உடனே கிளறி விடக்கூடாதுங்க, அப்படின்னா முட்டையே இருக்காதுங்க. அதனால ஒரு 20 செகண்ட்ஸ் மூடி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 20 செகண்ட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது பக்குவமாக செய்யணுங்க, பொறுமையாகவே செய்யுங்க. இப்போ இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1 மினிட் அளவுக்கு நம்ம மூடி வச்சுருக்கணுங்க. இப்போ 1 மினிட் ஆகிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பெப்பர் பவுடரும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. சுவையான எறா முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். இது பார்த்திங்கன்னா ரசத்துக்கு, வெத்து சாம்பார், கீரைக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Meenatchi veeduக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.